பலமறையின் பொருளால் பான் பெருமாளே நீ பாதாதி கேசமதாய் பாடித்தந்த சொல் அமலனாதிபிரான் பத்துப்பாட்டும் சோராமல் எனக்கருள் செய் துலங்கனியேன்னு ஸ்வாமி தேஶிகன் நம்பானன் நம்பானன்னு கொண்டாடுறது எதுக்குன்னா, இதுலேருந்து இந்த ஆழ்வார் தான் காண்பித்து கொடுத்தது. தன்னுடைய ஆச்சாரத்தினாலேயும் வர்ணாசிரமங்களை மீறாமல் இருந்து பகவானை தவிர வேற எதையும் நாடாமல் இருந்து அந்த பகவானை திருமந்திரங்களை உபதேசித்து திருமந்திரார்த்தத்தை சொல்லக்கூடியதான இந்த அமலனாதிபிரானை நமக்காக பெருமாளை அனுபவித்து நமக்காக அதை நமக்கு வெளிக்கொணர்ந்து இப்படி என்ன பண்ணணும் ஒரு ஜீவிதத்துல அப்படின்றத காண்பித்து கொடுத்தபடினாலதான் இவர் நம்பானன்னு ஸ்வாமி தேஶிகன் கொண்டாடுறார். அதனால இதுல நமக்கு தெரியற விஷயம் என்னன்னா, யார் எந்த ஜாதியில வேணா எப்படி வேணா இருக்கலாம், ஆனா பகவத் பக்தியா இருந்தானா, பகவத் பக்திமானா ஒருத்தர் இருந்தானா அவளை அவசியம் நம்ம கொண்டாடணும், அவளை உதாசீனம் பண்ணக்கூடாது. இந்த சரித்திரத்திலே நமக்கு கிடைக்கிற விஷயம் இது ஆழ்வாருடைய சரித்திரத்தினால. அபிச்சேத் சுதுராச்சாரா பஜதே மாம் அனன்யபாக் சாதுரேவகி சமந்தவியா சம்யக் விவசிதோ ஹிசான்னு கீதையில பகவானுடைய வச்சனம். ஒருத்தன் சாதாரணமா இருக்கா, துஷ்டமான ஆச்சாரம் பண்ணிட்டு இருந்தா கூட பகவானை மாத்திரம் சேவிக்கிறவன் அப்படின்னு தானா அவனை நாம சாதுன்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா அவனுக்கு திருடமான ஞானம் இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி லோகத்துல எத்தனையோ பெரியவாள் இருந்திருக்கா, ஆனா எத்தனையோ சாதுக்கள், எத்தனையோ சின்ன சின்ன மனுஷா, சின்ன மனுஷான்னா அவ்வளவு தத்துவ ஞானம், வேதாந்த தத்துவ ஞானமோ வாதத்துல போய் ஜெயிக்கக்கூடிய ஞானமோ இல்லாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்துல உபயுக்தேஷு வைத்தியம்னு சொல்றாரு இல்லையோ, தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்த எது முக்கியமோ சாரதமான அர்த்தமோ அதை தெரிஞ்சுட்டு யார் இருக்காளோ, யார் வந்து நாராயணைக்க பரமா இருக்காளோ அவள்லாம் கொண்டாடக்கூடியவர் அப்படின்றத காண்பித்து கொடுக்கக்கூடியதான சரித்திரம் இந்த ஆழ்வாருடைய சரித்திரம். அப்படிப்பட்டவாதான் பரம பாகவதால் அவர்களை கொண்டாடணும். பாகவதால ஒரு கால உபதேசம் உதாசீனம் பண்ணக்கூடாது. அப்படி பாகவதால உதாசீனம் பண்ணா பகவானுக்கு பொறுக்காது அப்படின்ற அர்த்தத்தை காண்பித்துக் கொடுக்கக்கூடியது இந்த அவதார விசேஷம், இந்த சரித்திர விசேஷம். அப்படி பாகவதால்கிட்ட அபசாரப்பட்டா மறுபடியும் அவள்கிட்டதான் போய் அபசார க்ஷாபனம் பண்ணி அவளை சந்தோஷிப்பிக்கணும்னு அதையும் காண்பித்துக் கொடுக்கிறது. ஆச்சார சிரேஷ்டனா இருந்த கைங்கரியபரனா இருந்த லோகசாரங்க மாமுனியை மறுபடியும் அனுப்பிச்சு அவரை ஏழை பண்ணி கொண்டு வர செய்து, இப்படி நாம இந்த லோகத்துல எப்படியெல்லாம் ஜீவிக்கணும் அப்படின்றத காண்பித்து கொடுக்கிறபடினால இந்த ஒரு ஆழ்வாருடைய சரித்திரம், இது ஒரு சரித்திரம், இந்த ஒரு 10 பாசுரங்கள் தெரிவிக்கிறபடினால இந்த ஆழ்வார் சரித்திரத்துல இதெல்லாம் நம்ம எப்படி இருக்கணும்னு கிடைக்கிறது. இந்த 10 பாசுரங்கள்ல நமக்கு செய்ய வேண்டியது என்னன்னா, திருமந்திரத்தை தெரிஞ்சுக்கணும், ஆச்சாரியனாக சேர்ந்து திருமந்திரத்தை தெரிஞ்சுக்கணும், திருமந்திரத்தை உபதேசம் வாங்கிட்டு அதை ஜபிச்சுட்டு இருந்தாலே போதும். சர்வம் அஷ்டாட்சராந்தஸ்தன்னு ஒரு வைஷ்ணவன் எப்படி இருக்கணுன்றதை காண்பித்து கொடுக்கிறது அப்படின்னால, அதனாலதான் ஸ்வாமி தேஶிகன் ரெண்டு இடத்துலையும் நம்பானன் அப்படின்னு சாதிச்சார் அப்படின்னு தோன்றது.
இப்படிப்பட்டதான மகத்தான இந்த ஒரு நாள் கார்த்திகை ரோஹிணி. அந்த கார்த்திகை ரோஹிணினால ஆழ்வாருடைய 10 10 பாசுரங்கள், ரொம்ப சின்ன பாசுரங்கள் தான், ஆனா கம்பீரமான அர்த்தங்கள் பொதிந்ததான பாசுரங்கள். இந்த 10 பாசுரங்களுக்கும் முடிவாக அனுபவமாக ஒரு ரகசியமே சுவாமி சாதிச்சிருக்கார். அதை தனியா அனுபவிக்கணும். அதை இந்த 10 பாசுரங்களையும் தெரிஞ்சுண்டு, ரொம்ப எளிமையான பாசுரங்கள், சாதாரண தமிழ் புரிஞ்ச வாழ்க்கை சேவிச்சாலே புரியும். ரொம்ப எளிமையான பாசுரங்கள், அர்த்தம் பலவிதமான காவிய ரீதியா பார்த்தோம்னா பலவிதமான அர்த்தங்கள் பொதிஞ்சிருக்கிற பாசுரங்கள்.